உருகற் பகமென்றுனையே அடைவேன் இனி கற்பகை வட்கித மோதுவனோ தெருகட் சிலை கொண்டெயில் செற்றிடு பூண்டரு கட்பணியன் தரு புத்திரனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கற்பக தரு பெற. கற்பக தருன்னா என்னங்க? கற்பக விருட்சம் இல்லைங்களா? அந்த கற்பக விருட்சம்னா என்ன பண்ணும்? இங்கே கேட்டதை கேட்டபடியே ஆன் the spot கொடுத்துருவாங்க, சரிங்களா? அந்த மரம் வந்து அவ்வளோ தேவ லோகத்தில் இருக்கக்கூடிய மரம். கேட்டதை கேட்டபடி அடுத்த செகண்டே கொடுத்துருவாங்க. அதுதான் வந்து கற்பக தரு, கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த பாட்டை மட்டுமே நம்ம படிச்சுட்டு இருந்தா நம்ம நினச்சது நினச்சபடி நடக்குமா அப்படின்னா அதுதான் இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி இங்கே வந்து ஒரு இது சொல்லியிருப்பார். இந்த 85 பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, கடவுள் வாழ்த்தோட சேர்த்து பிள்ளையார் வாழ்த்தோட சேர்த்து 86வது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 85 பாட்டில் சாமி இங்கே என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்மளை எப்படி மாற்றிக்கணும், நம்மளை முருகனுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றிக்கணும், நம்ம மனசு எப்படி இருக்கணும், நம்மளோட சித்தம் எப்படி இருக்கணும், நம்மளோட ஆன்மா எப்படி இருக்கணும், இப்படிலாம் மாற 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 இன்னர் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க. இந்த 85 பாட்டுக்குரிய முருகனுக்கு பிடித்தவர்களாக நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா நினச்சது நினச்சபடி நடக்கும். எப்படி நடக்குமா, அது ஆன் the spot அடுத்த நிமிஷமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவே செஞ்சிருவார் சாமி. வந்து கற்பக தருவும் இறைவனும் வேற வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான், சரிங்களா? அப்போ முருகன்றா நம்மளோட கற்பகத்தரு, நம்ம நினைக்கிற கற்பகத்தரு யாருன்னா நம்ம முருகன் தான். அவர் தான் நம்மளை நினைச்சதை நினைச்சபடி கொடுக்கக்கூடிய தெய்வம் அவர் மட்டும்தான். நிறைய பேர் அவர் சோதிப்பாரு அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம பண்ண கர்மாவுக்கு அவர் அதை கழிக்கணும் இல்லைங்களா, வேற வழி கிடையாது. இந்த பரிகாரம் இதெல்லாம் வந்து கிடையாது. செஞ்ச தப்புக்கு தண்டனை உண்டு, இதுதான் விதி. அந்த விதியவும் மாற்றக்கூடிய தெய்வம் நம்ம முருகன் அப்படின்னா, அவர் வந்து இப்போ ஒருத்தனை கொலை பண்ணிட்டு நாம் வந்து பரிகாரம் பண்ணிட்டா அது சரியாயிடுமா? நடக்காது. அந்த மாதிரி நம்ம எண்ணத்தால் செய்த தவறுகளுக்கும் வாக்கால் செய்த தவறுகளுக்கும் செயல்களால் செய்த தவறுகளுக்கும் திருப்பி நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். நல்லது நினைச்சா நல்லது பேசினா நல்லது செஞ்சா நல்லது தான் திருப்பி வரும். அதே தான் கெட்டதுக்கும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து இந்த 85 பாட்டில் நீங்கள் வந்து நம்மளோட இன்னர் இன்ஜினியரிங்கை மாற்றிக்கிட்டே வரோம் அப்படின்னா, இந்த 86வது பாட்டு என்ன சொல்லுதுன்னா, நீ இவ்வளோ மாறிட்டேன்னா அவ்வளோதான்ப்பா, உன் லைஃப் பெஸ்ட் ஆகிடும். நீ வந்து ஆடவோ ஓடவோ, இப்போ பணத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க எல்லாரும், என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போ உலக கோடீஸ்வரன்லேருந்து நம்ம மிடில் கிளாஸ்லேருந்து ரொம்ப எல்லாருமே வந்து பணத்துக்காக ஓடுறோம். ஆனால் வந்து இந்த 85 சாங்ஸ் வரைக்கும் நம்ம நம்மளை இன்னர் இன்ஜினியரிங் பண்ணிக்கிட்டோம், நம்மளை சரிப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வெளியில இருக்க பகைவன் அழிஞ்சிருவாங்க. அழிஞ்சிருவாங்கன்னு என்னன்னா, சாமி வந்து கொன்னுடலாம் மாட்டார். அவரை வந்து நம்ம அவங்கள வந்து ஒன்று நம்ம வாழ்க்கையை விட்டு தூர போட்டுருவாரு. இல்லைன்னா என்ன பண்ணுவார், நம்மளோட அவங்க கொஞ்சம் நல்லவங்களா இருந்தாங்கன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவார் சாமி. அந்த மாதிரி ஆகும்போது என்னன்னா, நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லையா, நம்ம ஒரு இடத்துல உட்காந்து முருகா எனக்கு இது வேணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்திங்கன்னா போதும், நீங்க நினைச்சது நினைச்சா மாத்திரமே அடுத்த நிமிஷம், அடுத்த நிமிஷம் கூட கிடையாது, அதே நிமிஷம் உங்க கையில வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாங்க. இந்த பாட்டு நீங்க படிச்சுக்கிட்டே வர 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 உங்களை இன்னர் இன்ஜினியரிங் மாறும். கந்தர் அனுபூதியே வந்து ஒரு பெரிய, எப்படி வந்து கந்தரோடைய அனுபூதியை சம்பாதிக்கிறதுன்றதான் இந்த ஃபுல் பாட்டுமே. நீங்க இதை படிச்சீங்கன்னா நீங்க நினைச்சது நினைச்சபடி நடக்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.